எப்போ பார்த்தாலும் நண்டு சவுண்டை கூட்டி வச்சிருது, டோரிமோன் சவுண்டை. வாங்க, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். மனசுக்கு அம்புட்டு ஒரு சந்தோஷம். என்ன பண்ணு, இம்புட்டு ஒரு பல்ல கிழிச்சு இம்புட்டு ஒரு பல்ல கட்டிக்கிட்டு சந்தோஷமா இருக்கன்ற என்ன அப்படி சந்தோஷம் அப்படின்னு தான் நினைக்கிறீங்க? உங்கள்கிட்ட சொல்லாமையா? என்ன என் வாழ்க்கையில் நடக்கிற சுக துக்கங்கள் அனைத்தையும் பகிர்ந்துக்கிறதுக்கு ஆன்லைனில் பூந்துட்டேன் பார்த்துக்குங்க. ஆமாம், ஆன்லைனில் இருக்கிற மக்கள் எங்கேயே இருக்கியே, தூரத்தில் இருக்கியே, உங்கள்கிட்ட அதை சொல்லக்கூடாது இதை சொல்லக்கூடாது அப்படிலாம் மறைமுகம்லாம் கிடையாது. மறைமுகமாக இருக்கிறதுக்கு என்ன இருக்குது? நல்ல மனசுக்களாக இருந்தால் எதையுமே தாராளமாக சொல்லி வாழலாம். அதுக்கப்புறம் வர்ற கஷ்டங்களுக்கு பார்த்துக்குருவோம். அதுக்கு மேலே ஆன்லைனில் இந்த உண்மையை சொன்னதுல உனக்கு இந்த கஷ்டம் அப்படின்ட்டு வந்துச்சுன்னா அன்னைக்கு பார்த்துக்குருவோம், அன்னைக்கு நடக்கிறத. இன்னைக்கு நம்ம சந்தோஷமா இருப்போம், சரியா? இன்னைக்கு நான் எதுக்கு சந்தோஷமா இருக்கேன்டா, உங்கள்கிட்ட எல்லார்ட்டையும் நான் சொல்லியிருக்கேன். எங்கள் நகையை வந்து அடகு வச்சுக்கேன்டா, கொஞ்சம் கொஞ்சமாக போய் நகையை கட்டி அப்படி திருப்பி நான் வந்து மீட்டு எடுத்துருவேங்க அப்படின்றத உங்கள்கிட்ட விவரமாக சொல்லியிருக்கேன். என்ன அதே மாதிரி இந்த வீடு கட்டுறதுக்கு எனக்கு வந்து ஒரு ஆறு லட்சம் ரூபாய்க்கு மேலே வந்து தேவைப்படுச்சு பார்த்துங்க. சாப்பிட்டேன், அந்த ஜூஸை குடிச்சிருந்தேன், ஜூஸை அது ஏப்ப ஏப்பமாக வந்துட்டு கிடக்கு. என்னங்க, ஆறு லட்ச ரூபாய்க்கு மேலே அடகு வச்சுருக்கோம் பார்த்துங்க. எங்கள் அம்மா பேரில் ரெண்டு நகை வச்சுருக்கோம், எங்கள் வீட்டுக்காரர் பேரில் ஒரு நகை, என் பேரில் ஒரு நகை. இப்படி நகையில் பூரா தனித்தனியாக அடகு வச்சுருக்கோம். ஒன்று ஆறு லட்சம் ஏழு லட்சத்துக்கு ஒரே தான் வச்சோம்னு வச்சுங்க. அம்புட்டை கட்டி மொத்தமாக திருப்புறதுக்கு நம்ம என்ன பிஸ்னஸ் பிஸ்னஸ் பண்ணோம்னா மொத்தமாக அமௌண்ட் வரும், லபக்குன்னு திருப்பலாம். நம்மளே அன்னடாங்காச்சி அன்னன்னைக்கு உழைச்சி சம்பாதிக்கிறோம். அவர் ஒரு எண்ணூற்றம்பது ரூபாய்க்கு வேலைக்கு போகிறாரு, நான் என்னத்தையே தினமும் ஒரு வடக்கடையை போடுறேன். இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம போய் ஆறு லட்ச ரூபாய் மொத்தமாக சேர்த்து கட்ட முடியுமா? ஆஹா, முடியாது. அதனால தனித்தனியாக அவங்க பேரில் வச்சுருந்தவங்க. அதை என்ன செய்வோம்டா, அன்னன்னைக்கு இப்போ மாதம் மாதம் சம்பளம் அவர் வாங்கிட்டு வர்றாருன்னு வச்சுக்கோங்க. அந்த சம்பளம் நான் வேலை பார்க்குறது இதுகளை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுருந்து ஒரு குறிப்பிட்ட நாளில், ஒரு வாரத்தில் ஒரு நாளாக ரெண்டு நாள் அப்படிலாம் சொல்ல முடியாது. வியாபாரத்தில் சில நாள் நல்லா ஓடிச்சுன்னா நல்லா வியாபாரம் லாபம் கிடச்சுன்னா அதையும் கொண்டு கொண்டு கூட்டி கொண்டு ஓடியே போய் கட்டி விட்டு ஓடி வந்துடுவேன். வீட்டில் கையில் காசை வச்சிருக்க மாட்டோம். வீட்டில் பீரோவில் வைக்கிறது, அப்படியே அடுத்த மாதம் கட்டுவோன்றது, இந்த மாதம் கட்டுவோன்றது, இந்த மாதிரி இடத்தையும் வாங்கி திம்போம் அப்படின்னு திங்கிறது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிற மாட்டேன் பார்த்துக்க. நான் பாட்டு ஓடியே போய் இன்னைக்கு பூ வச்சிருக்கேன், அது தெரியட்டும் முன்ன எடுத்து போட்டால் அது பின்னாடி ஓடுது. அதுக்கு எம்புடு கொழுப்பு ஒழுங்கா இரு, ஒழுங்கா நேரம் இரு. ஐயா கிறுக்கச்சி நான். சரி, விஷயத்தை சொல்றீங்களுக்கு காமெடியை பண்ணுறதுக்கு பட்டாயம் அப்படியே பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஓடி போய் கட்டிடுவோங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு அடகு கிடந்துச்சு. இந்த பாருங்க, ஒரு மாதம், எத்தனை மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம், நாலு மாதம் கட்டியிருக்கான். மூணு மாதம்டா, மூணு மாசத்துல முடிஞ்சு வச்சு. நேற்று போய் கட்டி நேற்று போய் கட்டிட்டு கொஞ்சோன்னு ஒரு நாலாயிரத்தி எழுநூறுவா பேலன்ஸ் ஆயிடுச்சு. நாலாயிரத்தி எழுநூறுவா இல்லை, ஐயோ நாலா வெறும் நாலாயிரத்தி எழுநூறுவா கட்டினா திருப்பிடலான்ட்டாரு. காசு இல்லையேப்பா அப்படின்ட்டேன் நான். ஏ இது உன் அக்கௌண்ட்டில் ஒன்றும் இல்லையாண்டாரு. என் அக்கௌண்ட்டில் எந்த காசு அப்படின்ட்டேன். அப்புறமா யோசனை வந்துச்சு, ஓ ஸ்டாலின் ஐயாவா மாதம் மாதம் போடுவார்ப்பா ஆயிரம் ஆயிரம், அது எடுக்காமே கிடக்குப்பா அப்படின்ட்டேன். ஆமாம் ஆமாம் ஓடு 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 அப்படின்ட்டாரு. அதோட குடு குடு குடுன்னு என் அக்கௌண்ட் நம்பர் எடுத்துக்கிட்டு ஓடியே போய் போய் விசாரித்தேன். அதில் ஒரு பத்தாயிரம் கிடக்குண்டாங்க. சரி ஒரு ஆறாயிரத்தை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறாயிரத்தை எடுத்து நாலாயிரத்தி எழுநூறு இதை கட்டிட்டு அப்படியே வந்து தீட்டி திருப்பிட்டேன் பார்த்துங்க. பார்த்தீங்களா, ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு அடகு இருந்துச்சு. ஒன் ஒரு டிவு, ரெண்டு டிவு, மூணு டிவு, மூணு டிவு இன்னைக்கு போய் ஒரு நாலாயிரத்தி எழுநூறு கட்டி நகையை விட்டு வந்துட்டேன். யாரது? யாருப்பா? எதுக்கு காலிங் பெல் அடிக்கிறடி வரையிலேயே? சொந்த வீட்டில் காலிங் பெல் அடிச்சுட்டு வரா, திறந்து கிடக்குற வீட்டில், சொந்த வீட்டில். அப்படியே பார்த்துக்குங்க, டீவை கெட்டி இந்த இதே அந்த நகை பார்த்தீங்களா. இதை வந்து இது வந்து மூணு வகை, மூணு சவரன். நல்லா பாருங்க, மூணு சவரனுக்கு மினுக்கத்தே இருக்குது, ஆனால் நல்லா திடமா இருக்கும் பார்த்துங்க. கவரிங்க காட்டினன்றீங்க, கவரிங்க காட்டி சும்மா பேசிக்கிட்டு இருக்கேன்றீங்க. இந்த ஐயையோ முத்திரை தெரியாது போங்க. நம்புறவங்களுக்கு மட்டும்தான் என் வீடியோ, நம்பிக்கை இல்லாதவங்களுக்குலாம் என் வீடியோ கிடையாது. அப்படியே வந்து மூணு சவரன் திருப்பி அப்படியே பான்மதி போட்டுக்கடா போட்டுக்கடா போட்டுக்க, கழுத்தில் போட்டுக்க, கையில் கொண்டு வரதை விட கழுத்தில் போட்டுக்கிறது சேஃப்டி இப்போ இந்த காலத்தில் அப்படின்ட்டு என் கழுத்தில் வந்து பேங்களை போட்டு விட்டார் எங்கள் வீட்டுக்காரர். எங்கள் பேங்கு எங்கள் வீட்டுக்காரர் பேரில் இருந்துச்சு. அவர் தான் போய் போய் பணத்தை கட்டு வருவாமா. நான் என்னை படுத்து ரெஸ்ட் எடுத்தேன், தூங்குத்தேன், நான் போய் சாப்பாடு டயத்தில் கட்டிக்கிறேன்னு அவன் கட்டி கட்டி கட்டிட்டு வருவாருங்க. இன்னைக்கு போய் நாலாயிரத்தி இரநூறு நீ கட்டிக்கிட்டு என் பே என் அக்கௌண்ட் போய் என் அக்கௌண்ட்டில் இருக்கிற இதுக்கு கெட்டு, உன் அக்கௌண்ட்லேருந்து எடுத்து எதுக்கு கெட்டி என் நகைச்சட்டையெல்லாம் கையெழுத்து கையெழுத்துல வாங்கி இங்கே வச்சுக்கிட்டு நான் கையெழுத்து அதில் கையெழுத்து போட மட்டும் நான் ஓடி வந்துடுறேன், எனக்கு போன் அடின்ட்டார். சரின்னு நான் அவர்கிட்ட போ அந்த நகை திருப்புறவர்கிட்ட, ஏங்க எங்கள் வீட்டுக்காரர் பேரில் இருக்குது, எங்கள் வீட்டுக்காரர் வரணும், நகை ரெடி ஆயிடுச்சுன்னா எனக்கு சொல்லுங்கன்ட்டு அவர்கிட்ட போய் அப்படியே பின் அடிச்சுக்கிட்டு இருந்தார். அவர்கிட்ட போய் என்ன என்ன எங்கள் பாம்புக்கு ரெடி ஆயிடுச்சா, நகை எடுக்க போறீங்களான்ட்டு. ஆமாம் நகை எடுக்க போகிறோம் அப்படின்ட்டார். ஃபோன் அடிச்சு வாங்க பண்ணு வர சொல்லிட்டு அவரும் வந்துட்டார். பார்த்துங்க, இருபத்தஞ்சு பாம்புங்க, இருபத்தஞ்சு பாம்புக்கும் ஐம்பது பேத்துக்கு பின்னடிச்சு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஏனே எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க, அவர் பாவம் கேட்டுட்டு வந்திருக்காரு, சாப்பாட்டு டயத்தில் ஒரு ஒரு பத்து நிமிஷம் கொடுங்கன்னு கேட்டுட்டு வந்திருக்காரு, சாப்பாட்டு டயத்தில் வந்திருக்காரு, அதோட சாப்பிட்ற நேரத்தில் திருப்பிட்டு ஓடிரட்டும் அப்படின்னு சொன்னா இப்படி அடி பேங்களை அதட்டிக்கிட்டு கேட்குற, உன்னை இரு கடைசி வரைக்கும் உட்கார வைக்கிறேன்னு அந்த பேங்கில் இருக்கிறவர் பேங்களை பேசக்கூடாது வழக்கங்க, பேங்களை பேசக்கூடாது. என்ன இந்த பூ பண்ற அட்டகாசத்தை இன்னைக்கு ஒரு நாள் பூ வாங்கி வச்சிருக்கேன்ட்டு எடுத்து எடுத்து முன்ன விடுறேன், அது பூவை அட்டகாசம் பண்ணுதுங்க. இருங்கங்க, என்ன உனக்குலாம் அட்டகாசம் வேண்டியது இருக்கு. இந்தா என்னை ஒரு பூ கூட ஸ்டைல் பண்ண விடுதுல. என்ன நல்லா சீரியஸ் மேட்டுங்க, காமெடியா என்ன அப்படியே பார்த்துக்குங்க. அந்த ஆள் வந்து கடைசி வரைக்கும் எங்கள் ஃபார்மை கொடுக்குறேன். என்னடா உங்கள் ஃபார்மை காணோம்ன்றாப்புல. என்ன ஃபார்மை காணோம்டா, நான் மேனேஜர்கிட்ட போய் இப்போ சொல்கிறேன், என் ஃபார்மை காணாமா எழுதுன்றுச்சா என்னன்னு செக் பண்ணி பாருங்கண்டு அப்படின்ட்டு நான் விளாசி விட்டேன் பார்த்துக்குங்க. எங்கள் வீட்டுக்கார ஐயா அப்படி பேசாத, நீ பேங்கல அப்படி பேசாத, நீ பேச பேச தான் கூட கொஞ்சம் நேரம் உட்கார வைப்பாங்க. எதுக்கு உட்கார வைக்கிறாங்க? பத்து மணிக்கு பத்து மணிக்கு வந்து பணத்தை கட்டி பில்லை கொடுத்துருக்கேன்.
எனக்கு பின்னாடி வந்த ஊர் நகையை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. நான் மா பேங்கே முடிய போகுது, பேங்க முடிஞ்சதுக்கப்புறம் கூட நான் நகையை வாங்கிக்கிறேன். என் புருஷன் கையெழுத்து போட பாம்பை மட்டும் கொடுங்க, கையெழுத்து போட்டு என் புருஷன் போட்டோம், நகையை அஞ்சு மணிக்கு எனக்கு கொடுங்க, நான் உட்காந்துருக்கேன் அப்படின்ட்டே சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க பாம்பு அடுங்க பாம்பு அடுங்கன்னு நகை வைக்கவர்களுக்கு பூரா வச்சு கொடுத்துக்கிட்டே அந்த வேலையாவே பார்த்துக்கிட்டு என் ஓ என்னையவும் இன்னொரு ஒரு அக்கா பாவம் சுடிதார் போட்ட அக்கா என்னைய மட்டும் எடுத்து வச்சு சண்டைக்கு வருவேன்ட்டு இன்னொரு அக்கா துணைக்கு வச்சுக்கிட்டு பார்த்தா உட்கார வச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, எங்கள் வீட்டுக்காரர் பேசாதடி, எந்த இடத்துலையும் வாய் வந்து ஃபோனில் பேசுகிறோம்னு நினச்சிக்கிட்டு எல்லா இடத்துலையும் பேசாதடின்றாரு. என்னப்பா நியாயம் வேணாமா அதுக்குண்டு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கொடுத்தாங்க. எத்தனை மணி அந்த அந்த ரெண்டரை ஆயிடுச்சு. பாவம் எந்நேரம் வேகமாக சாப்பிட்டாரு என்னமோ என் புருஷன் அவ இதை விதையை சாப்பிட்டு வேலைக்கு ஓடுவார். நல்ல மனுஷனுக்கு தாங்க எகனையுமே சோதனை. என் ஜிம்மி அப்படி ஒரு நல்ல மனுஷன், எகனையும் நேர்மையே நேர் வழியில் இருக்க முடிவார். ஒரு அஞ்சு நிமிஷம் கூடிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ போன் முடி கரெக்டான நேரத்துக்கு போக முடியும், சம்பளம் கொடுக்குற ஓனருக்கு கரெக்டாக போய் வேலை பார்த்து கொடுக்கணும் அப்படின்னுவார். ஏங்க ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டாக என்ன குடும்ப குட்டிக்காரவங்க பிள்ளை குட்டிக்காரவங்க ஒரு அஞ்சு நிமிஷம் பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைய விடறதுக்கு லேட் ஆயிடுச்சுனே அப்படின்ட்டு ஓனர்கிட்ட சொல்ல வந்தானே அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். அதுக்கு அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஒரு ஒரு மனுஷன் வந்து நம்மளுக்கு ஒரு வேலை கொடுத்து ஒரு ஒரு வேலையை எது பாருண்டு நம்மளுக்கு விடுறாங்கன்னா அவங்க டயத்துக்கு போய் நம்ம வேலை பார்த்து கொடுக்கணும். அதுக்கு தானே சம்பளம் தராங்க. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இல்லை லேட்டு இல்லை நம்ம போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓடுற மனுஷன். அவருக்கு ஒரு ப ப இதை எடுத்து கொடுக்குறதுக்கு ஐம்பது நேரம் ஆகிவிட்டேன் பார்த்துங்க. வேணுக்கும்டே பாவம் அப்படியே பார்த்துக்கோங்க. இந்த ரைஸ் மில்லில் வேலை பார்த்துட்டு ரைஸ் மில்லுக்குள்ளே இது அது என்னது அவியல் அவியல் அவிஞ்சிருந்துருக்கு நெல். அந்த அதுக்குள்ளே போய் என்னமோ மிஷின் இருப்பார் வரைக்கும் அதை பார்த்துருப்பார் வரைக்கும் பாவம் அந்த அவிஞ்ச நெல்லோட கையை கூட கழுவாமல் வந்திருக்காரு வேகமாக. நான் இது பொண்டாட்டி காத்துக்கிட்டு இருக்கோம், நகை வந்துருச்சாக்க அவசரமாக கையெழுத்து போடுவோம்ட்டு. இங்கே வந்தால் மும்பிட்டு நேரம் பாவத்தை நிற்க வைக்கிறாங்க அப்படி அப்பாடி இந்த பேங்களை பண்ணுற அநியாயம். அதோட ஒரு ரெண்டு ரெண்டரை ஆயிடுச்சு. ரெண்டரைக்கு மேலே நான் போய் சாப்பிட்டுக்கிறேன்ட்டு எனக்கு ஓடியே போய் நீ பட்டினியாக இருக்க பாவம் நீ சாப்பிடுன்னு பாவம். அவர் தான் உழைக்கிறாரு எங்களுக்கு. அப்படி எத்தனை மாடி மே ஒசரத்துலேயே இருந்து வெல்டு பற்ற வைக்கிறாரு. அந்த அப்படி உழைக்கிற மனுஷன் பொண்டாட்டி பசியில் அடப்ப இந்தாண்டு புரோட்டாவையும் என்னை இப்போ குஸ்காவையும் வாங்கி கொடுத்துட்டு நான் போயிட்டு வரேன், நான் போய் வேலையை பார்க்குறேன்ட்டு ஓடுறாரு. எங்க நீங்களும் சாப்பிடுங்க இந்தாங்க இந்தாங்கன்றேன். எனக்கு சாப்பாடு கட்டிட்டு வந்து சாப்பாடு இருக்குல்ல, நீங்கள் வச்ச சாம்பார் சோறு யார் சாப்பிட்றது, கட்டிட்டு வந்திருக்கு, அதை நான் போய் சாப்பிட்டுக்கிறேன், கடையிலேயே சாப்பிட்டா எனக்கு நல்லா தெரியாது, ஒரு மாதிரி கிருகிருப்பா வரும்னு சாப்பாட்டை என் கையில் கொடுத்துட்டு ஓடுறாரு. நான் சாப்பிட்றதுக்கு அங்கே அதோட பிள்ளையும் கூட்டிகிட்டு வந்துடுவோம். மூணு மணிக்கு மேலே பள்ளிக்கூடத்தில் விட்டுருவாங்க. வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் மறுபடியும் பஸ் ஏறிக்கிட்டு ஓடணும் அப்படின்ட்டு அப்படி அங்கே தானே உட்காந்துக்கிட்டே இருந்து ஒரு அரை மணி நேரம் பிள்ளையும் கூட்டிக்கிட்டு வந்து இப்போ தான் சாப்பிட்டுப்புட்டு அப்படியே மக்களுக்கு எடுத்துக்காட்ட சொல்லுவோம். நம்ப மாட்டாங்க, சும்மா வீடியோவுக்காக சும்மா பேசிக்கிட்டு திர்றா இவெல்லாம் போய் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி இது பண்ணுறா அப்படி இப்படின்னு தான் நினைப்பீங்க. ஒரு ஒருத்தருக்கும் பொய்யா நினைக்கிறீங்க, ஒரு ஒருத்தர் நல்ல மனசுக்கும் நல்ல உண்மையைத்தான் சொல்லுது அந்த பிள்ளைன்னு நல்லா லைக் பண்ணுறீங்க. ஒரு ஒருத்தர் சும்மா என்ன நீ தான் சிக்கனாக படிக்கிறாங்க நீ தான் சிக்கனாக படிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. நல்லபடியாக இப்படித்தான் போய் கெட்டு இதுதான் வந்து புத்திசாலித்தனம். கடை இல்லாமல் அதாவது வீடுலாம் பார்த்துக்கோங்க. எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப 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 யோசனைக்காரருங்க. என்னை விட நான் கூட இப்போ ஒரு ஒரு இடத்துல பெரும்போக்கா கால் வைக்க பார்ப்பேன். எங்கள் யாரே யாருக்கா யாராவது ஒருத்தர் கண்ட்ரோலில் இருக்கணும். அவ எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுவார். எப்படின்னா இப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறோம், ஒரு வீடு கட்டுறது நல்ல பெரிய பெரிய மாடி எடுத்தும் கீழே எடுத்து அப்படியே படதடையாக கட்டிடலாம். பார்க்குறதுக்கு பா ஆஹா பரவாயில்ல சீமா மேலே எங்கேயும் எடுத்துருக்கானப்பா வீடு அப்படின்னு பார்க்குற ஒரு நாள் பால் காய்ச்சி வரவும் பேசிட்டு போயிடுவாங்க.
ஆனால் அதுக்கப்புறம் படுற கஷ்டத்தை யோசனை பண்ணி பார்க்க முடிவார். இது சின்ன வீடா எடுத்துக்கிட்டாலும் கடன் இல்லாமல் நம்ம இது நம்ம கடை, இந்த ஆறு லட்சம்ன்றதே பெரிய கடன் தான். இதை நம்ம மீட்டு திருப்பி போகிறதே ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை தான். அதனால வந்து எதையுமே ஒரு நிதானமாக எடுத்து வைக்கணும் படின்னுவார். அப்புறம் நம்ம கடை இல்லாமல் இருந்தால் மறுபடியும் வச்சு மறுபடியும் நம்ம மேலே மேலே போய்க்கிடலாம். ஆனால் கடனோட ரொம்ப மூழ்கிடக்கூடாதுன்னு நினைப்பாரு. இப்போ ஒரு நகையை கொண்டு போய் அடகு வைக்கிறான். அடகு வச்ச நகையை நம்மளால மீட்ட முடியல. இப்போ ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு அழகாக அடகு வச்சுக்கணும். பத்து லட்ச ரூபாய்க்கு எப்படி வட்டி கட்ட முடியும், எப்படி திருப்ப முடியும்? கொஞ்சம் கொஞ்சமாக கட்டினா திருப்ப முடியாது. இப்போ இது இதுக்கு கட்டிக்கிட்டு இருக்கையில மற்ற நகைகளுக்கு பூரா இந்த வட்டி வந்துடும். அந்த வட்டிகளுக்கு பூரா கட்டணும். இன்னும் நம்ம ஒன்று ஒன்று கட்ட முடியாது, எந்த நகையும் கட்ட முடியாமல் வட்டி கட்டிக்கிட்டு திருப்போம். அந்த மாதிரி இருக்கும்லங்க. அதெல்லாம் யோசனை பண்ணித்தான் எங்கள் வீட்டுக்காரு வீடு எடுத்தாரு பார்த்துக்குங்க. வீடு எடுத்துகிட்டு இன்னும் சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்குது. இந்த வேலைகள்லாம் மெதுவாக பார்ப்போம். முதல்ல நகையை திருப்பிக்கிடுவோம். அதுக்கப்புறம் இன்னொரு தடவை அடகு வச்சு என்னென்ன வேலை இருக்கோ அம்புட்டி கம்ப்ளீட் பண்ணி தரேன். அது வரைக்கும் இதில் வச்சுக்கிட்டு ஓ இதுதான் நம்ம வீடுன்னு குடும்பம் நடத்து. நானும் மனப்பூர்வமாக சின்ன குடிசை வீடு கட்டி கொடுத்தா கூட நான் கோபுரத்தில் இருக்கையா, பெரிய மட்ட மாளிகையில் வாழ்கிறேன் அப்படின்ற மனசு சந்தோஷத்தோடு வாழ்ந்துருவேன் பார்த்துக்கோங்க. அது இதுண்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட இது பண்ண மாட்டேன். ரொம்ப மேக்கப்புக்கு இந்த அதை வாங்குறது இதை வாங்குறது வாங்கி வாங்கி சேர்க்கிற வேலையை வச்சுக்கிற மாட்டேன். ஒரு அக்காவெல்லாம் நான் யூடியூப்பில் பார்த்தேன் நெசத்துக்கே, அவங்க சேலைக்கு ஏற்றாப்புல ஒரு சூட்டு கேஸ் நிறைய வச்சுருக்கா பார்த்துக்கோங்க வளையல். அப்படிலாம் நான் வாங்க மாட்டேன். ஊருக்கு போகிறேன்னா ஊர் ஒரு ஒரு நல்ல நாள், நல்ல நாளுக்கு ஒரு ட்ரெஸ்ஸே வளைவு எடுக்க வாங்குவேன். வாங்கி அதையே போட்டுக்கிருவேன். அதையே அடுத்த ஃபங்க்ஷன் வர வரைக்கும் போட்டுக்கிருவேன். போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு தீபாவளி பொங்கல் வருதா அதை கழட்டி வச்சுப்புட்டு உடஞ்சிரும், இல்லை நெளிஞ்சிரும், இல்லை பழசா போயிடும், கழட்டி எங்கே போட்டுவிட்டு அப்புறம் புதுசாக ஒன்று மாட்டுவேன். இப்படித்தே அடிக்கு ஸ்டாண்டு பூரா வச்சுக்கிறது. அப்படியே கலர் கலர் சேலைக்கேத்தாப்புல வாங்கி வைக்கிறது. பிள்ளைகளுக்கு பூரா செங்கிலியாக கழுத்துல பாட்டி எடுத்து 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 ஒரு ஒரு சட்டைக்கு ஒன்று ஒன்று எடுத்து வைக்கிறது. இதெல்லாம் பண்ண மாட்டேன் பார்த்துக்கோங்க. பொங்கல் தீபாவளின்னா போவேன், மா மூணு பேர்த்துக்கும் மூணு செட்டு வளையல் எடுப்பேன். மூணு செட்டு தோடு, இந்த சின்ன பிள்ளைய போடுற தோடு அதுகளுக்கு வேணும்டா. இப்போ அந்த பிள்ளைகளுக்கு போய் எடுக்கிறத விட்டுட்டேன். ஆளுக்கு ஒரு ஒத்த ஒத்த கிராமில் ஒத்த ஒத்த தங்கத்தோட எடுத்து போட்டுக்கிட்டு அந்த தோடு எடுக்கிறதையும் விட்டுட்டேன். இந்த சங்கிலி மட்டும்தான் அதுங்க ஒரு ஒரு ஆறு ஆறு பகலில் எடுத்து போட்டோம்னா சரியாக போச்சு. பிள்ளைய பாதுகாப்புக்கிறதே எடுக்காமல் வேணாம்ன்றாரு எங்கள் வீட்டுக்காரர். நம்ம அதுகளை ப கையில் பிடிச்சிக்கிட்டே தெரிய முடியாது. ஒரு ஊருக்கு போயிருப்போம், அது பாட்டுக்கு ஓடி போய் விளையாடும். இப்போ உள்ள கலிகாலமாக இருக்குது. நம்ம பிள்ளைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். பொருள் அது ஒரு பத்து ரூபா செயினை போட்டுருந்துச்சுன்னா ஒன்றும் பயன் கிடையாது அப்படின்றக்காகத்தே அதுவும் கூட இல்லாட்டி அதுகளுக்கு ஒரு ஆறாயிரம் பணம் எடுத்து போட்டு அப்படியே வேலையை முடிச்சிடலாம். அப்படியே குடும்பம் ஓட்டுவேங்க. இப்படித்தான் கட்டுச்சுட்டா நான் பிழைக்கிறேன். அதனால தான் நீங்களும் நல்லபடியாக பிழைங்கத்தே. உங்களுக்கு மட்டும் இல்லை, என் சொந்த பந்தம் எல்லாத்துக்குமே. என் தங்கச்சிக்கெல்லாம் அம்புட்டு அறிவுரை நான் அறிவுரை சொல்லுவேன். இப்போ பேசுறதே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டேன். ஏன்ட்டு கேளுங்க, நம்மகிட்ட அறிவுரை கேட்டு நம்மகிட்டே வேணா திரும்புறாங்க. ம் எப்படி நம்ம ஓயில கூட அவங்களுக்கு பச்சை தண்ணி கொடுக்க மாட்டாங்க. அப்ப என்ன நினைக்கிறது, ஐயோ நம்மளுக்கு பச்சை தண்ணி கொடுக்குறாங்கல்லப்பா சொல்லக்கூடாது அப்படின்ட்டு இப்போ ரொம்ப பேசுறது இல்லை. அப்படியே என் தங்கச்சிலாம் பார்த்துக்க, வீட்டில் போய் பாருங்க, சொல்லக்கூடாது. நீ நம்ம இப்படி இருக்கேன் நான் அப்படி இருக்கான்னு சொல்கிற மாதிரி ஆகி போயிடும். அம்புட்டு ஒரு மேக்கப்புக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு க்ரீம் வாங்கி வச்சிருக்கா பார்த்துக்குங்க. க்ரீம் வாங்கி இப்படி போடுறா, அப்படி போடுறா, அப்படி போடுறா, இப்படி தட்டுறா, பிரே அடிக்கிற, இப்படி அடிக்கிற. நான் அப்படியே பார்ப்பேன், என்னடி பண்ற எதுக்கு இதெல்லாம்? மஞ்சளை உரசி மரமரன்னு தேய்ச்சமா, ஒரு பேரளவழி கீரளவழி இருந்துச்சுன்னா இப்படி தடவுனமா, அப்படியே பொட்டை மாவை கொட்டி இப்படி அடிச்சோமா, ஒரு குங்கும சந்தனத்தை பூசுனமா, அப்படியே கிளம்புனமா இருக்கண்டா. நீ வந்து ராமராஜருக்கு நடிச்ச என்னமோ இவ்வளோ பேர் இவ்வளோ என்னமோ சொன்னா. ஏ ராமராஜருக்கு ஜோடியா நடிச்சவங்க பேர் என்னது? ஸ்னேகா இல்லையே, கனகா. அதனால நீ அப்படி குடி, கதம்பம் பூ வாங்கி வச்சுன்னு வச்சுங்களேன், இந்தா பட்டிக்காடு அப்படின்னு நக்கல் அடிப்பா. ஒத்த ஒத்தையா அப்போ பூவை வச்சு ஒத்த பக்கமாக தொங்க விட்டுக்கிட்டு ஒரு சடையை ஒரு பக்கமாக தொங்க விட்டுக்கிட்டே தெரியவா. இது க இந்த இது இந்த முடி எடுக்கிறது நம்மளுக்கு கசகசன்றது, அவ இப்படி தொங்க விட்டு தெரியவா. கசகச பாருங்க, தூக்கி தூக்கி எறிவேங்கிட்டு அது ஸ்டைலு அப்படின்னு சொல்லிடுவா. அப்படி என்னைய கனகாண்டுவா. சரி கனகா இருந்துட்டு போகிறேன், கனகாமரம் இருந்துட்டு போகிறான். நல்ல குடும்பம் நடத்தணுமா, அதுதான் பொம்பளையோட சிறப்பான அம்சம். அதை விட வேற எதுவும் கிடையாது. குணமணத்துலையும் சரி, நல்ல நடத்தையிலையும் சரி, குடும்பம் நல்லா நடத்தி கொண்டு போனவங்க பூராமே நல்ல பொம்பளைங்க. ஆ
பூஜை கூட வச்சிருந்தீங்களா நீங்க?
அது பூரா அந்த ஸ்லாப்பில் இருக்க எடுத்துக்கிட்டே. அப்படி நடத்துகிற பொம்பளைய பூரா எல்லாருமே நல்ல பொம்பளை தான். தங்கச்சி நல்லபடியாக குடும்பம்னா நல்லபடியாக நடத்துகிறா, நல்லபடியாக ஒழுக்கம் சிலுக்கமான இருப்பா. ஆனால் அந்த மேக்கப் போடுறதை மட்டும் குறைக்க சொல்லணும். சொன்னால் கேட்குறாள்ல, இது இந்த கூத்தாடு பொம்பளை மாதிரியே போட்டு கொடுத்துட்றா. சரி விடுங்க, அவங்க சந்தோஷத்தை அவங்க வாழ்றாங்க, அவளுக்கு அதான் சந்தோஷம் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப கண்ட்ரோல் பண்ண மாட்டேன். ஏன்னா அவளை கட்டி கொடுத்துட்டான், ஒரு வீட்டுக்கு போயிட்டா, அவள் புருஷன் அவங்க பிள்ளை, அவங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்துருவீங்க. மக்களே, நான் சொல்கிறதுல உண்மை, நான் பிழைக்கிற பிழப்புலாம் சரி அப்படின்னு நினச்சேன்னா எனக்கு லைக் போடுங்க. என்ன இதுக்கு நீ நகை திருப்புறதுக்கு நாங்கள் அதுக்கு லைக் போடணும் அப்படின்னு நினைக்காதே. என்னோட சந்தோஷத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன், என்னுடைய சிக்கனங்களை உங்கள்கிட்ட சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கட்டும்னு என்னுடைய அனைத்து விஷயங்களையும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த ஒரு நல்ல ஒரு செயலுக்காவது நீங்கள் லைக்கை தட்டணும். தே அப்படி லைக்கை போட்டாத்தே வந்து இன்னும் ஒரு பத்து பேத்துக்கு என் வீடியோ போய் அந்த மக்களும் நல்லபடியாக பொழப்பாக, நல்லபடியாக பொழைங்க. இன்னும் என்ன எல்லா நகையும் நான் நகையை திருப்ப திருப்ப உங்கள்கிட்ட எல்லாத்தையும் வீடியோவாக போடுவேன். நல்லபடியாக பாருங்கள். பார்க்குறது பூரா உங்கள் மோட்டிவேஷனுக்கு தான், பெருமைக்கு கிடையாது. நான் இப்படி அப்படின்னு பெருமைக்கு கிடையாது. இந்த காசு பூரா எங்கிட்ட இருந்து வந்துச்சுக்கா, அதாக்கா இதாக்கான்னு கமெண்ட் பண்ணாது. ஏண்டு கேளுங்க, நான் உங்கள்கிட்ட எல்லாத்தையுமே சொல்கிற மாதிரி என்னுடைய உழைப்பையும் உங்கள்கிட்ட தினமும் வீடியோவில் சொல்லிட்டு ஓடுறேன். கொண்டையை போட்டுக்கிட்டு அழுக்கு மூஞ்சியோடு என்ன விளைஞ்ச மூஞ்சியோடு போயிட்டு வரேன் மக்களே. வடையை போட்டு வரட்டுமா, வடையை போட்டு வரட்டுமா, வடை இன்னைக்கு நல்லா வியாபாரமாச்சு, வடை இன்னைக்கு மழையில் நனைஞ்சு வியாபாரமாச்சு அப்படின்னு ஒரு ஒரு நாள் உங்களுக்கு வீடியோ போடுறதுக்கு காரணம் அதுதான். நான் உழைக்கிறேன், நான் நல்லபடியாக சிக்கனமாக வாழ்கிறேன், சிக்கனத்தோட குடும்பம் நடத்துகிறேன், சிக்கனத்தோட குழம்பு வைக்கிறதுலேருந்து பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்குற ஸ்நாக்ஸ் முதற்கொண்டு கடையில் ஐநூறுரூவாய்க்கு வாங்கினா அஞ்சே நிமிஷத்தில் காலி பண்ணிடுங்க. அந்த ஐநூறுரூவாயில ஒரே ஒரு நூறுரூவா நோட்டை மட்டும் உருவி மூணு பால் கொழுக்கட்டையோ பச்சரிசி பச்சரிசியை புழிஞ்சு இது அது என்னது இடியாப்பமோ ஒரு முறுக்கோ ஒரு அதிரசமோ சுட்டு வீட்டில் கொடுக்குறப்ப கூட ரெண்டு நாளைக்கு வருது. என்ன அதை நாலு பேத்துக்கு கொடுத்து திங்கிறாப்புல இருக்குது, நல்லா மேமிச்சமாக திங்கிறாப்புல இருக்குது. ஒரே ஒரு நூறுரூவா மட்டும் உருவுனா அப்போ நானூறுரூவா மிச்சமாகுது பார்த்துங்க. கடையில் ஐநூறுரூவாய்க்கு ஸ்நாக்ஸ் வாங்குறது நானூறுரூவாய் மிச்சப்படுத்தி நூறுரூவாய்க்குள்ள என் பிள்ளைகளுடைய சந்தோஷத்தை உருவாக்குறேன். அந்த இடத்துல வேலை பார்க்கறதுக்கு அலுப்பட்டுக்கிட்டு அதை இட்லி புளிய மாவை போட்டு புழிஞ்சு அதை இட்லி சட்டியில் வச்சு அவிச்சு அப்புறம் அதுகளை பூரா விளக்கணும், அங்கிட்டு போ இந்த போய் கடையில் வந்துடணும் அப்படின்னு செய்ய மாட்டேன். அந்த மாதிரி உழைச்சிக்கிட்டே இருப்பேன். நீங்களும் நல்லபடியாக உழைங்க. நீங்களும் எனக்கு மக்கள் ஆதரவு கொடுத்து நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. என்னை பொறுத்தளவுக்கு நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. உங்கள் ஆதரவுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. அதே மாதிரி இதுக்கு ஆதரவு கொடுத்து லைக் பண்ணுங்க. எல்லா வீடியோவிலையும் என் நகையில் எப்பப்போ மீட்டுறோனோ அப்போ பூரா உங்கள்கிட்ட காட்டிக்கிட்டு என் கழுத்தில் போட்டுட்டு என் சந்தோஷத்தை வெளிப்படுத்துவேன். என் சந்தோஷத்தை பார்த்து நீங்களும் சந்தோஷப்பட்டு எனக்கு லைக்காக வெளிப்படுத்துங்க. என்ன நண்டு
பூஜை கொஞ்சம் தான் சொல்லக்கூடாது.
உன்னோட முட்டாய் நீ தின்னுட்டு இல்லை, அவன் முட்டாய் கேட்கக்கூடாது. பா மா பூஜா அவளுக்கு கொஞ்சம் உடனே அவன் தங்கச்சி பிச்சு கொடு. அந்த அந்த ஐஸ் ஜூஸை கொடுத்து சரி விடு, இந்த நீ ஜூஸை குடி. ம் பத்தியா கேமரா கட் பண்ண போறேன்னு பூ வந்து முன்ன வந்து விழுந்துருக்கு. இது கூட எகத்தாளம். லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க தம்பி பேர.